அப்ப கர்த்தருடைய சமூகத்தில் வாசமாய் இருக்கிறவர்களை தேவன் திருப்தியாய் சாப்பிட வைப்பார்.
Hallelujah. Hallelujah.
நல்ல வஸ்திரங்களை தரிக்க வைப்பார்.
Hallelujah.
நல்ல வஸ்திரங்களை தரிக்க வைப்பார்.
Hallelujah.
திருப்தியை சாப்பிட வைப்பார். அப்ப தேவனுடைய சமூகத்துல தேவனுடைய பிள்ளைகள் வந்து வாசம் பண்ண வரணும்.
Hallelujah. Hallelujah.
தேவனுடைய சமூகத்துக்கு வரணும்.
ஆமென்.
இதோட நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு நாளைக்கு வரோம், அதோட போயிடும். அதோட என்ன செய்யறோம்? ஞாயிற்றுக்கிழமை வரோம். அப்படியே இல்ல, நமக்கு தேவ சமூகம் ஒரு நாளைக்கு போவோம். இடையில ஒரு நாளைக்கு தேவ சமூகத்துல உட்கார்ந்து தேவனை ஆராய்ச்சி துதித்து நம்ம உபவாசம் பண்ணுகிறோமோ உபவாசம் பண்ணலையோ, ஆனா ஜெபிப்போம். கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்து இருப்போம். ஏன் தெரியுமா? கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருப்பது எப்படிப்பட்டா இருக்கும்? நான் உனக்கு முன்பே போய் இளைப்பாறுதல், என் சமூகம் உனக்கு முன்பா போக வேண்டார். அப்பா அவர் நல்ல இளைப்பாறுதல் தருவார்.
Hallelujah.
நம்முடைய ஆத்மாவுக்கு நல்லா என்ன செய்வாரு?
இளைப்பாறுதல்.
இளைப்பாறுதல் தருவார். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவா இருக்கு அப்படின்றார்.
Hallelujah.
அல்லேலூயா. அப்ப அவர் என்ன செய்வார்?
Hallelujah.
நம்முடைய ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் தருவார். இடத்துல கற்றுக்கொள்ளுங்க, வாங்க, நான் சாயந்தரமோ மன தாய் கூட என்ன கற்றுக்கொள்ளுங்க. நான் அப்போது என்ன செய்வேன்? நீங்க கற்றுக்கொள்ளும்படி என்ன செய்வேன்? உங்களுக்கு ஒரு ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார்.
இளைப்பாறுதல்.
அப்ப அவருடைய சமூகம் வரும்போது நமக்கு நல்ல இளைப்பாறுதலை கட்டளையிடுவார், நல்ல சாப்பிடும்படி செய்வார், நல்ல வஸ்திரம் உடுத்தும்படி அவர் செய்கிற தேவன் இருக்கிறார்.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
நாம விழுந்துட்டோம்னு நினைக்காதீங்க, அவர் தூக்கி எடுப்பார்.
Hallelujah. Hallelujah.
விழுந்துட்டோம்னு நினைக்க நினைக்காதீங்க, கீழே கிடக்கிறோம்னு நினைக்காதீங்க, குப்பையில தூசில கிடக்கிறோம்னு நினைக்காதீங்க.
Hallelujah.
கர்த்தர் உங்க மேல எங்கள் கண்ணோக்கமாக இருக்கிறார். உங்க மேல எங்கள் யாரா இருக்கிறாரு?
நோக்கமாயிருக்கிறார்.
கண்ணோக்கமாக இருக்கிறார். குழியில கிடக்கிற உன்னை தூக்கி விடுவார், உன்னை மறந்து விட மாட்டார், உன்மேல் கண்ணோக்கமாக இருப்பார்.
Hallelujah.
எ- எரேமியா தீர்க்கதரிசனம் சொன்ன பொழுது அவனால ஜீரணிக்க முடியவில்லை. அவனை கொலை பண்ணும்படி என்ன செய்யுங்க? குழியில தூக்கி போட்டான், கிணத்துல போட்டான். அது ஒரு ஒரு கீழே ஒரு குழி, அந்த சாக்கடை குழி அது. ஆனாலும் தேவன் அவன் மேல கண்ணோக்கமாக இருந்தார். நீங்கள் எரேமியா முப்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்கின்ற.